Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் பிப்ரவரி மாத ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நாகூம் 1:7. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த பிப்ரவரி மாதத்திலே 3 ஆசீர்வாதங்களை தர கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். முதலாவது, நாம் கர்த்தர் நல்லவர் என்பதை அறிக்கையிட வேண்டும். அடுத்ததாக, இக்கட்டு நாளிலே அவர் நமக்கு அரணான கோட்டையாக இருக்கிறார் என்று நம்ப வேண்டும். மூன்றாவதாக, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். இப்படிப்பட்ட விசுவாசத்தை நமக்குள்ளே வர்த்திக்க பண்ண கர்த்தரிடம் ஜெபிக்க வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளிலும் நல்லவராகவே இருக்கிறார். அது மட்டுமல்ல, இக்கட்டு காலங்களிலே நம்மை பாதுகாக்கின்ற அவர் நாம் வந்தடையத்தக்க அரணான கோட்டையுமாய் இருக்கிறார். தம்மை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் அறிந்திருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த 3 ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று சாட்சியாய் வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தரை சார்ந்து வாழ்ந்து அவரையே நாம் பற்றி கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட பல ஆசீர்வாதங்களை பெற்று அவருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக நன்றி கர்த்தாவே. புதிய ஆண்டை நாங்கள் துவக்கி முதல் மாதத்தை முடிக்கும் வரை உமது கிருபை, இரக்கம், காருண்யம், ஆசீர்வாதம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி அப்பா. இந்த ஆரம்பித்திருக்கின்ற புதிய மாதத்தை உமது கரத்திலிருந்து வாங்கியிருக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் நாங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளிலெல்லாம் நீர் ஒருவரே மகிமைப்படுவீராக. உமது நாம மகிமைக்காக, உமது ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்காக ஆத்தும ஆதாயம் செய்ய எங்களை நீர் கருவிகளாக பயன்படுத்தும். இப்பொழுதும் நீர் கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் நீர் நல்லவர் என்றும் இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை என்றும் தம்மை நம்புகிற ஒவ்வொருவரையும் அறிந்திருக்கிறீர் என்பதையும் உணர்ந்து உமக்கு துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all. Have a blessed February month.